ஏங்க, எனக்கு இங்கிலீஷ் கத்து கொடுங்க.
ஆஹா.
அட போமா.
நீங்க ஒன்னும் எனக்கு சும்மா கத்து தர வேண்டாம். அதுக்கு பதிலா நான் உங்களுக்கு தமிழ் கத்து தரேன். அதெல்லாம் நான் நல்லா தமிழ் பேசுவேன். ஏங்க,
ஆ என்னம்மா?
ஷால் வாங்க போகணும், காசு தாங்க.
ஷால் வாங்கணுமா?
ம்.
அவங்களும் ஏதோ அது வாங்கணும் இது வாங்கணும் தான் இதுக்கு எடுத்தாலும்.
இருபது ரூபாயா?
அப்பா
இருபது ரூபாய்க்கு உங்க அப்பா கொடுக்குறாரு சாலு.
ஆஹா.
ஓ அப்படியா? எனக்கு தெரியாது நூறு. சரி அவட்டே போய் வாங்கிறேன் போ.
அட கஞ்சப்பயலே, உன்கிட்ட போய் காசு வாங்க வந்த மாதிரி என்ன சொல்லணும்.
கிடைக்காத ஸ்பெஷலான சூப்பரான ஆஃபருங்க. அந்த மாதிரி கொடுக்க போறோம். எங்களுடைய ஃபாலோவர்ஸ்க்கு மட்டும்தான், திரும்ப சொல்லிட்டு எங்களுடைய ஃபாலோவர்ஸ்க்கு மட்டும்தான். நீங்க வேணா புதுசா வந்து ஃபாலோ பண்ணிட்டு வீடியோஸ் பார்த்துட்டு நீங்களும் வாங்கிக்கலாம். ஆனா நீங்க ஃபாலோவர்ஸா இருக்கணும். என்ன அவ்வளவுதாங்க.
ஆமாங்க, நான் கூட ஃபாலோவர்ஸ் தான். எனக்கு காசே வாங்காம டெம்பர் கிளாஸ் ஒட்டி கொடுத்தாரு.
எது பண்ணாலும் காசே வாங்காம தான் பண்ணணும். வேற என்ன பண்ண, புருஷனாச்சே. குவாலிட்டி கம்மியா இருக்குமா அப்படின்னு நான் பெட்டு கட்டுறேன், சேம் குவாலிட்டி. நீங்க வேணா வேற கடையில போய் ஒட்டிட்டு வாங்க, நானும் தர்றேன், எடுத்து ஒட்டுறேன், நீங்களே செக் பண்ணி பாருங்க. நான் பெட்டு கட்டுறேன், சேம் குவாலிட்டி. உங்களுக்கு எவ்வளவு வருதோ அதை அப்படியே பண்ணி கொடுக்குறோங்க. ஏன்னா உங்களுக்கு அவ்வளவு சீப்பா வருதா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பல்கா எடுத்தா சீப்பா சீப்பா வருங்க. கண்டிப்பா. முழு வீடியோ யூடியூப் ஃபேஸ்புக் சேனலில்.